December இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.
உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த குகேஷிற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. இதற்காக சென்னை அண்ணா சாலையில் இருந்து கலைவாணர் அரங்கம் வரை திறந்த வாகனத்தில் வீரர் வீராங்கனைகள் அணிவகுப்புடன் குகேஷ் அழைத்துச் செல்லப்படுகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
Supported it.
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இளம் வயதிலேயே உலக செஸ் சாம்பியனாக பட்டம் வென்றுள்ளார் தமிழகத்தை சேர்ந்த குகேஷ். அவருக்கு தமிழக அரசு சார்பிலும் விளையாட்டு மேம்பாட்டு துறை அமைச்சகத்தின் சார்பிலும் இன்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கத்துல இந்த பாராட்டு விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரும் துறையின் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் இந்த அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தும் அந்த பரிசுகளையும் வழங்க இருக்கிறார்கள். முன்னதாக குகேஷை கௌரவிக்கும் வகையில சென்னை அண்ணா சாலை அண்ணா சாலையில் இருந்து அண்ணா சிலையில் இருந்து கலைவாணர் அரங்கம் வரையிலான சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு வாரிய ஆணையத்தினுடைய வீரர் வீராங்கனைகள் மற்றும் மேலதாளங்கள் முழங்க, பாரம்பரிய இசை முழங்க அவர் வரவழைக்க திறந்த வாகனத்தில் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அதற்கான காட்சிகளை தான் நம்மால் தற்போது பார்க்க முடிகிறது. நீண்ட இந்த வரிசையில் நீண்ட நேரமாக அண்ணா சாலையில் அவர் திறந்த வெளியில் தான் வெற்றி பெற்ற அந்த கோப்பையுடன் வீரர் வீராங்கனைக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் கையசைத்தும் தேசிய கொடியை கையில் ஏந்தியும் தொடர்ந்து அவர் அந்த வாகனத்தில் திறந்த வெளி வாகனத்தில் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அவரது பெற்றோர்கள் அவர் வந்திருக்கக்கூடிய அதே வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் தாய் தந்தையரும் அதே வாகனத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவரது வாகனம் கலை நிகழ்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்திற்கு செல்ல இருக்கிறது. அப்பொழுது அங்கு அவர் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் கையால் பரிசுகளையும் அந்த பட்டத்தையும் மீண்டும் அவரிடம் ஒப்படைத்து பெற்றுக்கொள்ள இருக்கிறார் என்பது தற்போதைய தகவலாக இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
டிசம்பர் இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.